ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். அலகு ஒன்றில் இருக்க சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்துட்டு எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா சுட்டெழுத்துக்கள் வந்துட்டு சிக்ஸ்த்து நியூ புக்கில் செகண்ட் டேர்மில் இருக்குது. அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு செகண்ட் டேர்மில் இருக்குது. பேஜ் நம்பர் எழுதிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க, ரெஃபர் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் அப்புறம் திரும்பி தேர்ட் டேர்மில் வந்துட்டு இருக்குது. அடுத்து செவன்த் ஓல்டு டேர்மில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. சரியா, ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. இதே சுட்டெழுத்துக்கு கீழேயே தான் வினா எழுத்து இருக்கும். ஸோ அதே தான் கீழேயே வரும். ஆனால் இது சிக்ஸ்டி ஃபைவ், இது இது அறுபத்தி நாலாவது பேஜ்னா இது அறுபத்தி அஞ்சாவது பேஜ் வரும். அதே மணி தான், அதுக்கு கீழேயே தான் இருக்கும். இது நம்ம சுட்டெழுத்து வினா எழுத்து வந்து ஸ்கூல் புக்கை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பிஒய்க்கு பார்த்துடலாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். இது பேசிக்காக ஈஸியாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஓல்டு புக்கு. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கிறத மட்டும் சொல்கிறேன். ஆ ஆ ஆ ஆ உ இதுதான் வந்துட்டு என்ன எழுத்து அப்படின்னா சுட்டெழுத்து. அந்த இந்த அங்கே இருக்கு, ஆனால் அங்கே இருக்கு, அந்தா இருக்கு, இந்தா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஊன்றதும் என்ன எழுத்து அப்படின்னா சுட்டெழுத்து. சுட்டெழுத்து அப்படின்னா மொத்தம் வந்து மூணு. ஆ இ உ. சுட்டெழுத்துக்கள் வந்து மொத்தம் மூணு இருக்கு. ஒன்று வந்துட்டு ஆ இ உ, இந்த மூன்று எழுத்து தான் சுட்டெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன அப்படின்னா இப்போ வந்து ஊன் இருக்கிறது வந்து இப்போ வழக்கில் கிடையாது, ஆனால் முன்ன இருந்துச்சு. அப்போ வந்துட்டு உதுக்கான்னு சொல்லுவாங்க. உதுக்கான் அப்படின்னா பாருன்னு அர்த்தமா. உதுக்கான் அப்படின்னா பாரு அப்படின்னு அர்த்தம். சற்று தொலைவில் பாருன்னு அர்த்தம். உதுக்கான்னா சற்று தொலைவில் பார் அல்லது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம்னு அர்த்தமா. உம்பர் அப்படின்னா மேலேன்னு அர்த்தமா. இதெல்லாம் சுட்டெழுத்தா யூஸ் பண்ணியிருக்காங்க. சற்று தொலைவில் பார் அப்படின்னா அந்த பாருன்னு இப்போ சொல்றோம். அந்த காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உதுக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முதுகு பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்பக்கம் உப்பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மேலே அந்தான்னு சொல்லுவோம். நம்ம மேலேனா அந்தான்னு சொல்லுவோம். இவன் முன்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா உம்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஊன்றது வந்து வழக்குல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சுட்டுவது தான் ஒரு ஒரு பொருளை வந்து நம்ம வந்து சுட்டி காட்டுதா, அவன் அவன் அது இது அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு காட்டுறது தான் சுட்டெழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அதை தான் அப்பையன் அப்பெண் அவ்வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே தான் அந்த இந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா அது வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓல்டு புக்கில். நியூ புக்கில் வந்துட்டு இது வந்து டைப் டைப்பாக கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா அகச்சுற்றுனா என்ன, புறச்சுற்றுனா என்ன, சேமை சுற்றுனா என்ன. இது இப்போ நம்ம எக்ஸாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த இந்த இந்தன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நார்மலாக இது வந்து கொடுத்துருக்காங்க. அந்தனா இது வந்துட்டு அந்த இந்த அப்படின்றது இது ஒரு சுட்டு எழுத்துன்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. நியூ புக்கில் பார்க்கும்போது நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம், இதுக்கு இது என்ன வகை அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எது உன் வீடுன்னு கேட்கும்போது நீ என்ன சொல்லுவ? அது என் வீடு அப்படின்னு சொல்லுவ. அது யார் உன் அண்ணன் கேட்டாங்கன்னா அவன் என் அண்ணன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து உன் பள்ளிக்கூடம் எங்கு உள்ளது அப்படின்னா என் பள்ளிக்கூடம் இங்கு உள்ளது அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே என்னதுன்னா சுட்டெழுத்துக்கள். இங்கு, அங்கு, அவன் அப்படின்னு சொல்றது சுட்டி காட்டுறது சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து இதுலயே கொடுத்துருக்காங்க பாத்தியா, ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இந்த அஞ்சு எழுத்து என்ன எழுத்து அப்படின்னா வினா எழுத்துக்கள்னு சொல்றாங்க. இந்த அஞ்சு எழுத்து வினா எழுத்துக்கள், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஆ அப்படின்னா ஆன்றது வந்து வினா எழுத்து தான். ஆனா எப்படி ஆன்ற, இப்ப ஏன்னா வினா எழுத்துன்னு உங்களுக்கு தெரியும், என்ன அப்படின்னு கேட்குறோம். அப்ப ஏ என்னன்னு வருது, முதல்ல ஒரு வினா எழுத்து ஏன்னு வருது. அப்ப அது வந்துட்டு என்ன அப்படின்னா ஏன் முதல்ல வந்திருக்கு, அப்ப ஏன்றது என்னன்னு கேட்போம். அப்ப அது வந்து வினா எழுத்துன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப செகண்ட் வந்து யா கொடுத்துருக்காங்க. யான்றது யாதுன்னு கேட்போம், யாருன்னு கேட்போம், யாதுன்னு கேட்போம். அப்ப யாருன்னு யாருன்னு கேட்குறோம். அப்ப அது வினா எழுத்து சொல்லுக்கு முன்ன வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கிறவங்க. இப்ப ஏ அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு ஆ இருக்கு, மூணாவது வந்து ஆ இருக்கு. ஆவை எங்க எப்படி கேட்கறது? யாது, யார், அது யால வருது, ஆ எங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கும் போது இந்த எக்ஸாம்பிளுக்கு அதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. நீயா, நீயா இதை செஞ்சது, நானா செஞ்சது, உன் பள்ளியா இது, இன்னைக்கு விடுமுறையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்ல. அப்ப கடைசி வாருங்க அந்த யான்னு இழுக்கிறத ஆ வருதா, ஈ கூட்டல் ஆன்னு வருதா, அப்ப ஆன்றது இறுதியில வர்ற வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஏ, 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 யா, ஓ, இது எல்லாமே என்னன்னா வினா எழுத்துக்கள் தான். அதுக்கு தான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. விடை என்னன்னு கேட்கறது சொல்லுக்கு முதல்ல வந்துச்சுன்னா ஏ, என், ஏ. இப்போ வந்துட்டு இதுவும் ஸ்கூல் நியூ புக்ல வந்துட்டு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. எந்தெந்த வினா எழுத்தெல்லாம் சொல்லுக்கு முன்ன வரும் அப்படின்னா எ-, என்ன, யாரு, ஏவும் யாவும் மட்டும்தான் சொல்லுக்கு முன்ன வரும். நெக்ஸ்ட் வந்துட்டு ஏ இருக்கா, ஏ நெடில் ஏ வந்துட்டு ஹம், சொல்லுக்கு முதல்ல வரும், இ-, இறுதியிலே வரும். சொல்லுக்கு முதல்ல வந்தா ஏன்னு கேட்போம். சொல்லுக்கு இறுதியில வந்துட்டா, ஆம், எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம், சொல்லுக்கு இறுதியில வந்துடுச்சுன்னா, அஹ், அவனே, அவனே செய்தான், அவனே அப்படி சொல்றோம்னா அவனே செய்தான் அப்படின்னா அவனேன்றது ஒரு கொஸ்டின் மார்க்கு. அப்ப ஏ முடியுதா? அப்ப அது வந்துட்டு சொல் ஏன்றது சொல்லுக்கு முதல்ல வரும், இறுதியிலே வரும், நெடில் ஏ. ஓகேவா? அடுத்து வந்துட்டு நீயோ, ஓ வருதா, ஓன்றது வினா எழுத்து தான். நீயோ செய்தாய் அப்படின்னு கேட்குறோம்ல, அப்ப நீயோ அப்படின்றது சொல்லுக்கு இறுதியில வர்ற வினா எழுத்துக்கள். இவ்வளவுதான் கான்செப்ட். சரியா? அதை இங்க கொடுத்துருக்காங்க பாத்துங்களா. ஏன்ற எழுத்து வந்துட்டு சொல்லுக்கு இறுதியிலே வரும், ஆம், அது ஸ்டார்டிங்கும் வரும் எண்டிங்கும் வரும் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் எக்ஸாம்பிள். இந்த இப்போ வந்துட்டு இந்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. சீதையே சிரித்தவள் அப்படின்றது சொல்லுக்கு இறுதியில வர்ற வினா எழுத்து ஏ எழுத்து. உணவே மருந்து ஏ வருதா, அப்போ அதை தான் சொல்றாங்க. மாறாக தான் பயன்படுத்தும் வழக்கும் இருக்கிறது. அதாவது ஏக்கு பதிலு சீதை தான் சிறந்தவள், ஏக்கு பதில் இப்போ வந்து வழக்குல வந்து தானும் பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. உணவுதான் உணவுக்கு உணவேதான் மருந்து, அப்ப நடுவுல வந்து தானும் வருது அப்படின்னு சொல்றாங்க. அதான் சி இவன் தான் முதல், இவன் தான் முதலில் வருவான், இவனே முதலில் வருவான்னு சொல்றது, இவன் தான் முதலில் வருவான்னு சொல்லுவோம். இப்ப சீதையே சிறந்தவளுக்கு சீதை தான் சிறந்தவள் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா பின்வரும் சொற்றொடர்களை வினா சொற்றொடர்களாக மாற்றுகன்னு கேட்டிருக்காங்க. பாண்டியன் நல்லவன் அப்படின்னு இருக்கு. அப்ப நீ வினாவை மாத்தணும்னா என்ன பண்ணுவோம்? பாண்டியனா ஆ பாண்டியனா நல்லவன் அப்படி சொல்லுவோம்ல, அப்ப வினாவா மாத்துறது. அடுத்து அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டார், அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டார்ன்னு இருக்கு. இதை வினாவா மாத்த சொல்றாங்க. அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டார், இதை எப்படி மாத்தலாம் வினாவா? அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டாள் எப்படி மாத்தலாம்? அப்துல்லா அப்துல்லாவா வீட்டிற்கு அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டாருன்னு இருக்கு. அதை வினாவா மாத்த சொல்றாங்க. ஆம், உம் எப்படி மாத்தலாம்? ஆ யா சரி ஓகே, இதை வந்து கமெண்ட் பண்ணுங்க சரிங்களா. அடுத்து கடல் பெரியது அப்படின்னு இருக்கு. கடலா பெரியது அப்படி சொல்லிட்டு ஆச்சரியமா கேட்போம் இல்லையா? வினா எழுத்த கேட்கணும்னா கடலா பெரியது, கடலோ பெரியது அப்படின்னு கூட கேட்கலாம். ஓ வரும். கடலா பெரியது இல்லை கடலோ பெரியதுன்னு போடலாம் சரியா. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பொருத்தமான வினா சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க. இல்லாட்டி வினா எழுத்துக்கள் அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டார்னா யார் வீட்டிற்கு வந்து விட்டார்னு போடலாம் இல்லையா? யாருன்றது வினா எழுத்து தானே சரியா? ஓகேவா? யார் வீட்டிற்கு வந்து விட்டார்னா அப்துல் வீட்டிற்கு, அப்துல்லா வீட்டிற்கு வந்து விட்டார்னு போடலாம். ஓகேவா? சரி, அடுத்து வந்துட்டு அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என் வினா என் வினாக்கு விடை, என் வினாக்கு விடை யாதுன்னு கேட்போம். அடுத்து வந்து சுற்றுலாவிற்கு பெயர் கொடுத்திருப்பீர்கள் கொடு கொடுத்திருப்பவர்கள் யாரு, யார் யாருன்னு கேட்போம். அடுத்து உனக்கு பிடித்த பொருள் என்னன்னு கேட்போம். இதெல்லாம் வினா எழுத்துக்கள். அடுத்து அகர முதலி பயிற்சி தேவையில்ல. அடுத்து வந்துட்டு சுட்டெழுத்து வினா எழுத்து. இது வந்து நியூ புக்ல உள்ளது. நியூ புக்ல உள்ளது. இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவன், அவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். ஆம், அவை ஒன்றை சுற்றி காட்டப்படுகிறது. ஆமா, ஒன்றை சுட்டி காட்டுறது மாதிரி இருக்கு. சுட்டி காட்டப்படுவதற்கு அச்சொற்களில் முதலில் அமைந்துள்ளது ஆவும் ஈவும் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்க? இவ்வாறு ஒன்றை சுற்றி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் என்னது? சுட்டெழுத்துக்கள்னு சொல்லி பார்த்தோம். அதைத்தான் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆ இ ஊன்ற மூணு எழுத்து தான் என்ன எழுத்துன்னா சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஊன்றது வந்துட்டு இப்போ வழக்கத்துல என்ன கிடையாது, இல்லை அப்படின்றாங்க. இப்போ அங்க படிச்சோம் இல்லையா, காமனா படிச்சோம். இப்போ வந்து இங்க அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, செய்ய சுட்டுன்னு சொல்லிட்டுருக்காங்க. இப்போ இங்க வந்து அவன், அது, அவன், இவன், அவன், இவன், அவன், அது, இது, இந்த மூணுமே என்ன, இந்த நாலுமே என்னது? சுட்டெழுத்து ஒண்ணு சுட்டி காட்டுற மாதிரி தான் இருக்கு. இதுல வந்துட்டு இப்ப இவன் இருக்கு. இதை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஈவை மட்டும் அந்த முதல் எழுத்து தான் ஆ இ ஊ தான் சுட்டெழுத்து சரியா. அந்த அவன் வண்ணை மட்டும் நீக்கி விட்டுட்டு ஈனை மட்டும் வச்சோம், ஈயை மட்டும் வச்சோம்னா அது ஒரு பொருள் தருமா? ஈன்றது ஒரு பொருள் தருமா? தராது. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் அந்த சுட்டெழுத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அதை வந்து மிச்சம் இருக்கிறதை நீக்கி பார்த்தோம்னா பொருள் தரவில்லை என்றால் அது என்ன சுற்று அப்படின்னா அகச்சுற்று.
உள்ளே இருக்கு, அதை வந்து சொல்லுக்கு உள்ள வச்சாதான் அது பொருள் தர்றதுனால இது என்ன சுற்று? அகசுற்று அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் இங்க கொடுத்துருக்காங்க. நான் ரீட் பண்றேன், புரியுதான்னு பாருங்க. இவ்வாறு அதாவது அவன், இவன், இது, அது இச்சொற்றடிகளில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள், இப்ப ஈவ நீக்கினா வண்ணுன்றது மீனிங் தருமா? தராது. அப்ப பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுற்றெழுத்துக்கள் சொல்லின் உள்ளே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. அவ்வளவுதாங்க. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இருக்கா அந்த சுட்டெழுத்தை நீக்கிட்டோம்னா மிச்சம் இருக்கிறது பொருள் தரும். பொருள் பொருள் தரல அப்படின்னா அது அகச்சுற்று, பொருள் தந்துச்சு அப்படின்னா அது புறச்சுற்று. அவ்வளவுதான். இப்ப நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பாருங்க. அவ்வானம் இம்ம அவ்வானம் இம்மலை இந்நூல் அச்சொற்கள். இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு இதை சுட்டி காட்டுற மாதிரி தான் வருது. இந்நூல் இந்த சொற்களை வந்துட்டு சுட்டெழுத்தை நீக்கிட்டோம்னா, இப்போ சுட்டெழுத்துன்றது ஆ ஆ ஆவை நீக்கிட்டோம்னா வானன்றது பொருள் தருது, ஈய நீக்கிட்டோம் மலைன்றது பொருள் தருது, இங்க ஈயவை நீக்கிட்டோம்னா நூலுன்றது பொருள் தருது. அப்ப இது வந்து பொருள் தருது. அப்போ வந்துட்டு இது வெளியே பொருள் தர்றதுனால இது புற சுட்டுன்னு சொல்றாங்க. அவ்வளவுதாங்க, முடிஞ்சு. இப்போ வந்து அண்மை சுற்று சேய்மை சுற்றுன்னு இருக்கு. இப்போ சுட்டெழுத்துனாலே காமனா ஒண்ணு கொடுத்துட்டாங்க, இது சுட்டெழுத்துனா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அதோட வகை டைப்ஸ்ல கேட்டாங்க அப்படின்னா என்னென்ன கொடுத்தாங்கன்னா எது எது என்ன சுட்டுன்னு சொல்லிட்டு நம்ம தான் கண்டுபிடிக்கணும். இப்போ அண்மை சுற்று அப்படின்னா அண்மைனாலே அருகில்னு அர்த்தம், சேய்மைனா தொலைவின்னு அர்த்தம். இப்போ அருகில் இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த அந் இப்போ வந்துட்டு அருகில் இருக்க பொருளை நம்ம இந்த இந்த இருக்கு, இவை, இது, இவன், இவர், இம்மரம் சொல்லுவோம். அங்க இருக்கிறத என்ன சொல்லுவோம்? அந்த இருக்கு, அவன், அவை, அவர், அவ்வீடு அப்படின்னு தூரமா சொல்லுவோம். அப்ப தூரமா இருக்க பொருளுக்கு ஆ யூஸ் பண்ணுவோம், பக்கத்துல இருக்க பொருளுக்கு ஈ யூஸ் பண்ணுவோம். அப்ப அண்மை சுட்டுனா ஈ, சேய்மை சுட்டுனா ஆ. அவ்வளவுதாங்க கான்செப்ட். இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா அருகில் உள்ளவருக்கும் தொலைவில் ஒரு இப்ப அருகில் இருக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? ஈ சொல்லுவோம், இந்த அப்படின்னு இருக்குது. இப்ப தொலைவில் இருக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? அந்த இருக்கு அந்தன்னு யூஸ் பண்ணுவோம். இப்ப ரெண்டுக்கும் நடுவுல இருக்க பொருளுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்னா ஊ யூஸ் பண்ணுவோமா. அது இப்ப வழக்குல கிடையாது. அதான் அருகில் உள்ளவருக்கும் தொலைவில் உள்ளவருக்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்டதான் என்ன பயன்படுத்திருக்காங்க அந்த காலத்துல ஊ வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து இது வழக்குல இல்ல. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா உது உவன் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இந்த நம்ம யூஸ் பண்றோம்ல அது இது மாதிரி அங்க வந்து நடுவுல இருக்கிறதுக்கு உது யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து உவன், அவனுக்கு நம்ம அவன் இவன் யூஸ் பண்றோம். அதே மாதிரி யுவன் உவன் யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து சுட்டு திரிபு. சுட்டு திரிபுனா என்ன? இது வந்து மொத்தம் நான் நாலு டைப்ஸ் பார்த்தோமா. இப்போ இன்னொன்று வந்து சுட்டு திரிபுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுட்டு திரிபு அப்படின்னா அம்மரம் அவ்வீடுன்னு இருக்கு ஆகிய சுட்டு எழுத்துக்கள். இது வந்து புற சுற்று தானே. அம்மரம் அவ்வீடுன்றது என்ன சுட்டு? புற சுற்று. ஏன்னா சுட்டெழுத்துக்களை நீக்கணும்னா மிச்சம் இருக்கிறது பொருள் தருது. பொருள் தருந்துச்சு அப்படின்னா அது என்ன சுற்றுன்னா புற சுற்று அப்படின்னு சொன்னேன். அப்ப புற சுற்று என்பது நமக்கு தெரியும். இந்த சொற்கள்ல வந்துட்டு நம்ம என்ன எழுதலாம்? அம்மரம் இருக்கு. அப்ப நம்ம சொல்லும் போது என்ன சொல்லுவோம்? அந்த மரம் தானே மீனிங், அதோட மீனிங். அப்ப இம்மரம் இருக்கு, இந்த மரம் தானே மீனிங். அப்போ அந்த சொற்களை வந்துட்டு நம்ம அந்த மரம் இந்த மரம் என்று வழங்குகிறோம். ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றும் பொருட்டு, அதாவது திரிந்து அந்த அம்மரம் இம்மரம் திரிஞ்சு, இப்ப அந்த மரம் இந்த மரம் நம்ம யூஸ் பண்றதுனால அதுக்கு பேர் என்னது அப்படின்னா சுட்டு திரிவு அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அம்மரம் இம்மரம் இருக்க புற சுட்டை நம்ம மாத்தி அந்த மரம் இந்த மரம்னு சொன்னோம்னா அது பேர் தான் என்ன அப்படின்னா சுட்டு திரிபு. அவ்வளவுதான், முடிஞ்சுங்க. அடுத்து வந்துட்டு வினா எழுத்துக்கள். இப்போ வந்து நான் சுட்டெழுத்து வினா எழுத்து கிளியரா சொல்லி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து பிஒய்க்கு பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே வந்துட்டு இந்த வீடியோ கீழே வைக்க முடியாது, நெக்ஸ்ட் டே நான் நடத்திடுவேன். சரி ஓகே, முடிஞ்சால் பார்க்குறேன். ஏன்னா எடிட் பண்ணிவிட்டு நான் அதுக்குரிய டிஸ்ட்ரிக்ட்ஸ் அதுக்குரிய லிங்க்கும் செகண்ட் வீடியோக்குள்ளே லிங்க்கும் இதுலேயே நான் வந்துட்டு ஆட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். இல்லாட்டி நான் வந்துட்டு அதுலேயே இந்த வினாக்குரிய எழுத்தையும் நான் வந்துட்டு வினா வினாய்க்குரிய எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் அதுக்குள்ளே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சிடுறேன். சரி ஓகே, ஃபஸ்ட்டு இது கிளியராக பார்த்துட்டு பிஒய்க்கு பார்க்கலாம். பிஒய்க்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், பேசிக்காக இருக்கும். கொஞ்சம் க வந்து இது இது கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்க மாதிரி தான் கேட்பாங்க. லைன் கொடுத்து வேணும்னா கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரினா எல்லாரும் போட்டுருவாங்க. லைன் கொடுக்குற மாதிரி கேட்கலாம். கொஞ்சம் புரிஞ்சு படித்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன கொடுத்தாலும் நம்ம அடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்து வினா எழுத்து. வினா பொருட்களை தரும் எழுத்துக்கு வினா எழுத்துக்கள் என்று பேர். தெரியும்ல, நம்ம வினா எழுத்துனாலும் ஒரு ஒருத்தவங்கள்ட்ட கொஸ்டின் கேட்குற மாதிரி அமைஞ்சிச்சுன்னா அதுதான் வினா எழுத்து. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் உடன் இடம்பெறும். சில எழுத்துக்கள் வந்து ஃபர்ஸ்ட் வரும், சில எழுத்துக்கள் லாஸ்ட் வரும், சில எழுத்துக்கள் ஃபர்ஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் வரும் அப்படின்னு சொல்லி நான் அப்போதே பார்த்தோம். இப்போ அதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏ ஆ ஏ யா ஆ ஓ ஏ ஆகிய ஐந்து தான் வினா எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள்னா மூணு, வினா எழுத்துக்கள்னா அஞ்சு. மொழிக்கு முதல்ல வர்ற எழுத்துக்கள் அப்படின்னா என்ன என்ன அப்படின்னா எது யாது, அதான் எங்கு யாருக்கு, ஏவும் யாவும். அது மொழிக்கு இறுதியில வர்றதுன்னா ஆவும் ஓவும். பேசலாமா, தெரியுமோ, தெரியுமோவை எப்படி பிரிக்கலாம்? இம்மு கூட்டல் ஓ, அப்ப மோ வருது. பேசலாமா, மாவை வந்து இம்மு கூட்டல் ஆன்னு பிரிப்போம், அப்ப ஆ வருது. அடுத்து மொழி முதலிலும் இறுதியிலும் வர்றது ஏ பார்த்தோம், அப்பவே பார்த்தோம் ஏன் நீதானே அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா அப்போ மொழி இரு முதலிலும் வருது இறுதியிலையும் வருது. இதுதான் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு அதே மணி தான் சுட்டெழுத்துல என்ன அகம் புறம் பிரிச்சோமோ அதே மணி அகவினா புறவினா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இது ரெண்டே ரெண்டு தான். அகவினானா என்ன, புறவினானா என்ன. அகவினானா என்ன, புறவினானா மட்டும் இருக்கும். அதுல வந்துட்டு சுட்டு தான் அண்மை சுற்று சேய்மை சுற்றுன்னு பார்க்க போறோம். இது வினாக்கு வந்து அண்மை சேய்மை வராது இல்லையா? அப்போ அகம் மட்டும் புறம் மட்டும் தான் பார்க்க போறோம். அப்போ வந்து எது யாருன்னு இருக்கு. இதை வந்து என்ன சொல்ல போறோம்? எது யாது ஏன்னு ஆகிய சொற்களின் வினா எழுத்துக்கள் நம்ம வந்துட்டு நீக்கணும் அப்படின்னா ஏவை நீக்கணும், இங்கே யாவை யாவை நிக்கணும், இங்கே ஏவை நிக்கணும்னா பொருள் தராது. அப்போ இது வந்துட்டு என்னது அப்படின்னா அக சுட் அக சாரி அகவினா அப்படின்னு சொல்லிட்டு பொருள். இதில் பார்த்துக்கோங்க. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லி நகத்தே இருந்து ஆஹ் வினா பொருளை தருவது அகவினா எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அங்க கொடுத்துருக்கதா பாக்ஸா இருக்கு, பார்த்துக்கோங்க. இப்போ வந்து புறவினா அப்படின்னா வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் வந்து பொருள் தந்துச்சு, அதுதான் புறவினா. இப்போ அவனேன்னு இருக்கு, அங்க கடைசியில ஏவ நிக்குதா அவன் அர்த்தம். இப்போ இவனேன்னு இருக்கு, கடைசியில இருக்க ஏவ நிக்குதா இவன் அர்த்தம், அப்போ பொருள் தருது, இதுதான் புறவினா. அதை இங்க கொடுத்துருக்காங்க.
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. என் வீடு டேஸ் உள்ளது. என் வீடு எங் அங்கே உள்ளது, அங்கே உள்ளது. தம்பி டேஸ் வா, தம்பி இங்கே வா. நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது. யார் டேஸ் தெரியுமா, யார் அவர் தெரியுமா. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்துட்டு new book and old book பார்த்தாச்சு. இப்போ வந்து இது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் புக்குக்கு பின்னாடி இருக்கிறதுல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஆ இ ஊன்ற சுட்டெழுத்து வந்து சுட்டெழுத்துக்கள், சுட்டும் எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள். ஊ வந்து பயன்பாட்டில் கிடையாது. நான் பார்த்தேன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு வேர் டு ஸ்டடியில் இந்த இது போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து அதை நான் வந்து தனியாக வந்து கட் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டை மட்டும் நான் நடத்திட்டேன், ஓல்டு புக்கும் நியூ புக்கும் ஃபுல்லாக. இப்போ வந்துட்டு இது அந்த புக்குக்கு பின்னாடி இருக்கும் இல்லையா எக்ஸசைஸில், அதில் இருக்கிறது. இப்போ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆகிய வினா எழுத்துக்கள் இருக்குது அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்ற சொல் வந்து முதலிலும் வரும் இறுதியிலும் வரும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இது வந்து செவன்த்து ஓல்டு புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் ச பதினேழாவது பக்கத்தில் இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து வல்லினம் மிகும் இடங்கள் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறத மட்டும் பாருங்கள். ஆ இ உ என்ற சுட்டெழுத்துக்கள் வந்துட்டு ஆறாம் வகுப்பில் படிச்சிட்டோம், அதெல்லாம் தேவையில்ல. இந்த எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் முதலாக உடைய சொற்கள் வந்து சேர்ந்தால் இடையில் எவ்வெழுத்தும் மெய்யெழுத்தும் தோன்றும் என, அதாவது இது ஒன்றுமே இல்லைங்க. அந் ஆ அச்சட்டை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு சுட்டெழுத்து. நடுவில் வந்து அச்சட்டைக்கு பதிலாக இருக்க வல்லின எழுத்து வந்து மிகுமா அச்சட்டை. இந்த இப்போ வந்து எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன். ஆ ஆ கூட்டல் குடம் இருக்கு, அக்குடம். ஆ கூட்டல் கூட்டம், அக்கூட்டம் அப்படின்னு வரும். அதை தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து வினா எழுத்துக்கள்லையும் அதே மாதிரி புக்குக்கு பின்னாடி இருக்குது. ஏ என்னும் வினா எழுத்துக்கு முன் வல்லின எழுத்துக்கள் முதலாக உடைய சொற்கள் வந்தால் வல்லின மிகும் அப்படின்றாங்க. இப்போ ஏ கூட்டல் குடம் இருக்கு, ஏ குடம் இருக்கதை ஏ குடம் அப்படின்னு இருக்கதை இது வந்து வினா எழுத்து. அப்போ எக்குடம் சொல்லுவோம். இக்கு வர்றனால அதுக்கு முன்ன இருக்க ஒற்று மிகும், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்கப்பா. ஒன்றுமே இல்லை. குடம் இருக்கு, அப்போ அதோட ஒற்று என்ன இக்கு, அப்போ எக்குடம்னு மிகும். இது நமக்கு பேசிக்காக தெரியும் சொல்லும் போதே. இப்போ நம்ம ஏ கூட்டல் சட்டை இருக்குது, எச்சட்டை தான் போடுவோம். எரு சட்டை எக்கு சட்டை என்ன போடுவோம்? இல்லை இல்லை, அதான் அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. வேறு ஒன்றுமே இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இதுக்குரிய பிஒய்க்கு பார்த்தல இது ரொம்ப ஈஸி தான். சுட்டெழுத்து வினா எழுத்து பேசிக்காக இருக்கிறதா நீங்கள் வந்து கான்செப்ட் மட்டும் புரிஞ்சால் போதும், ஈஸியாக போட்டுடலாம். Okay, thank you friends.